ஹரே கிருஷ்ணா. இன்று ஆன்மீக குருவின் முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த உலகத்திலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறோன்னா அதுக்கு குரு தேவை. இப்போ ஒரு ஓவியம் கற்றுக்கிறோன்னா அவர் நல்லாவே சின்ன வயசுலேருந்து வரைஞ்சி கற்றுட்டா கூட ஒரு நல்ல ஒரு ஓவியரை பார்த்து அவர் கற்றுக்கிறம்போது அது இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அவர் அதில் முன்னேறலாம். அப்படி ஒவ்வொரு விஷயம், ஒரு சமையலாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன அதாவது குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மா அப்பா தான் சாப்பிடவே சொல்லிக் கொடுக்குறாங்க, தாய் தந்தையர் தான். எப்படி நம்ம சாப்பிடணும், கீழே சாப்பிடும்போது கீழே சிந்துவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட கற்றுக்கிறதும் எல்லாருமே நம்ம குரு தான். இந்த வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு யார் யார் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்மளுக்கு சில இதை வந்து தெரியாத சொல்லிக் கொடுக்குறாங்க, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்ம இக்கட்டான சூழ்நிலையில் வந்து உதவி பண்ண நமக்கு அறிவுரைக்குரிய எல்லாருமே ஒவ்வொரு குரு தான். ஆனால் வந்து அதேபோல் ஆன்மீக வாழ்க்கையிலும் ஆன்மீக குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு பேப்பரில் படிக்கிறதும் ஒரு பத்திரிக்கையில் படிக்கிறதும் படிச்சுட்டு அது உண்மைன்னு நினச்சிட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எப்படி ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலில் போய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்கூலாக பள்ளிக்கூடமானு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த குழந்தைய கூட சேர்ப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல கூட சேர்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து நல்லா விசாரிப்பாங்க, எப்படிப்பட்ட ஆள் எப்படின்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பொண்ணை கொடுப்பாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க தன் மகளை. அதே மாதிரி தான் நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலும் ஏனோதானோன்னு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை படித்தோம், யார்கிட்டையோ கேட்டோம், யார் யாரோ பேசுகிறாங்க, பகவானை பற்றியே தெரியாதவங்க இந்த பௌதிக உலகம் இந்த உலகத்தில் ஒரு ஃபேமஸான ஆளாக இருக்கலாம், ஆனால் வந்து கடவுளை பற்றி தெரியாமல் இருக்கலாம். அவரெல்லாம் வந்து தவறாக வந்து கடவுளை பற்றி பேசலாம். நம்ம அந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து கேட்காம உண்மையிலேயே பகவானை பற்றி தெரிஞ்ச ஆன்மீகத்தை கடைப்பிடிக்கிற ஒரு உண்மையான குருவுடன் சரணடையும் போது, அதுவும் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 4வது அத்தியாயத்தில் 34வது ஸ்லோகத்தில் கூறுகிறார், தத்வித்தி பிரதிபாதனை, அதாவது ஒரு ஆன்மீக குருவை அடைய முயற்சி செய், அவருக்கு பணிவுடன் தொண்டு செய், அடக்கத்துடன் கேள்விகள், அவங்களோட ஆசீர்வாதத்தினால தன்னை உணர்ந்த அந்த ஆத்மாக்கள் வந்து உனக்கு வந்து எப்படி வந்து பகவான் அடையணுங்கிற வழியை சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீ மயக்கத்தில் வந்து விழமாட்டாய், இந்த உலகத்தில் வந்து திரும்ப திரும்ப பிறந்து கஷ்டப்பட மாட்டாய் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். நம்ம இந்த மாதிரி ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இப்போ வந்து ஏன் ஆன்மீக குரு நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு ரூமில் வந்து இருட்டாக இருக்குது, ஒரு டார்ச் லைட் இருக்கும்போது நம்ம வந்து எந்த இடத்துல எது எது இருக்குன்னு தெரியும், நம்மளுக்கு தெரிஞ்ச இடமா இருந்தால் கூட. இல்லைனா வந்து எது எங்கே வச்சோம் எப்படின்னே தெரியாது, இருட்டாக இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் லைட் இருக்கும்போது எது எது எந்த இடத்துல இருக்கும், அப்புறம் அந்த வழி தெரியும். அதே மாதிரி நம்ம எல்லாருமே அறியாமையினால தான் பிறந்திருக்கோம். இங்கே பிறக்கும்போது பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஏழாயிரத்தில் கூறுகிறார், எல்லோருமே பிறக்கும்போது விருப்பு வெறுப்புடன் குழப்பத்துடனே பிறந்துள்ளோம். இது இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை நம்ம மீடியாவிலையோ இல்லை நம்ம கூட இருக்கவங்களோ மற்றவங்களோட வந்து ஒரு வெறுப்பு வருதுன்னா அது இன்றைக்கி இல்லை, ஆல்ரெடி நம்ம உணர்வு வந்து பதிஞ்சிருக்கு பல ஜென்மங்களாக நம்மளோட செயலை பொறுத்து. அதே மாதிரி தான் விருப்பு வெறுப்பு குழப்பத்தோடவே பிறந்திருக்கோம் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அது குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது வெளியே வருகிறது. இப்போது இந்த மாதிரி அறியாமையில் இருப்பதனால் நமக்கு குழப்பம் வருது. இந்த குழப்பத்திலிருந்து விடுபடணும்னா எப்படி ஒரு இருட்டான ரூமில் வந்து ஒரு லைட் டார்ச் லைட் நம்ம அடிக்கும்போது அந்த இடம் வந்து எப்படி போகணும் எங்கே போகணும் இருக்க இடம் தெரியுது. அதே மாதிரி ஆன்மீக குரு வந்து நம்ம அந்த அறியாமை என்னும் இந்த மயக்கத்திலிருந்து விடுவிக்கக்கூடியவர். அந்த ஞானத்தை நம்மளுக்கு வந்து கொடுப்பார். அந்த அறிவை நாலேஜை வந்து நம்மளுக்கு வந்து ஆன்மீக குரு நம்மளுக்கு புகட்டுவார். மேலும் வந்து சொல்லப்பட்டிருக்கு, எப்படி வந்து ஒரு காட்டில் வந்து தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க, நெருப்பு வந்து பத்திடுச்சுன்னா அது எந்த ஒரு நம்ம மனிதனால் வந்து அணைக்க முடியாது. அதுக்கு ஒரே தீர்வு பார்த்திங்கன்னா மழை பெய்யணும். மழை பெய்யும் போது என்ன ஆகும், காட்டு தீ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அணைஞ்சிரும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து எவ்வளோ பெரிய நீச்சல் கற்றுக்கிட்டாரா இருந்தாலும் நடுக்கடலில் வந்து ஒரு மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எவ்வளோ நேரம் நீந்த முடியும், எப்படி கரையேற முடியாது. அவர் வெளியே வரணும்னா அவருக்கு இன்னொரு ஆளோட உதவி தேவைப்படும். இன்னொரு ஆள் உதவி பண்ணால் மட்டும்தான் அவர் வந்து வெளியே வர முடியும், அவரை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி தான் இந்த பௌதிகம் என்னும் கடலில் அந்த காட்டுத்தீயும் இந்த கடல் மாதிரி நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம அதிலேருந்து அந்த விடுபடணும்னா இந்த பௌதிகம் என்னும் பௌதிகம்னா என்னென்னா, இந்த உலகத்தில் உடல் சார்ந்து சில துன்பங்கள் வருது. உடல் ரீதியாக சில பேர் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, மன ரீதியாக நம்மளுக்கு ஒரு சில துன்பங்கள் வருது, மற்ற உயிரின் வளமாக துன்பம், மற்றவங்க பேச்சினால் வரக்கூடிய துன்பம், பல அவமானங்கள், இது எல்லாம் வந்து இந்த எப்படி இந்த நெருப்பு வந்து தானாக காட்டில் பற்றிட்டு எரியுதோ அதே மாதிரி இந்த கடலில் எப்படி நம்ம தத்தளிச்சுட்டு திரும்ப வர முடியாதோ அதே மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க. இதிலிருந்து நம்மளுக்கு இந்த விடுவிக்கணும்னா சரியான அறிவை வந்து நம்மளுக்கு கொடுப்பார் ஆன்மீக குரு. அந்த அறிவு இந்த ஞானம் இருக்கும்போது நம்ம இதிலிருந்து வெளியே வரலாம். அது வரைக்கும் இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு, கொலை, தற்கொலை, வன்முறை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. என்ன காரணம்? அறியாமையில் இருக்கிறதுனால. இந்த அறியாமையை நீக்கிறதுக்கு அதுக்கு சரியான அறிவு ஞானம் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதை கூறியுள்ளார். மேலும் வந்து சரியான ஒரு குரு, ஆன்மீக குருவை நாடும்போது அவரை அணுகி, அதுவும் பகவான் என்ன சொல்கிறார், அவரோட அடக்கத்துடன் கேள்வி கேட்க வேண்டும். நாஸ்திகவாதிகளோ சில பேர் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருந்தா கூட அவங்க வந்து கடவுளை காட்ட முடியுமா, இல்லைன்னா வந்து தர்க்கத்துக்காக கேள்வி கேட்பாங்க, வாக்குவாதம் பண்ணுற மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் அவருக்கு சேவை செஞ்சு அடக்கத்தோடும் பணிவோடும் கேள்வி கேட்கும்போது அவரோட கருணையினால் நம்ம பகவானை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பௌதிக உலகத்தில் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த உலகத்திலேருந்து விடுபடலாம். அந்த ஞானம் கிடைக்கும்போது நம்மளுக்கு குழப்பம் ஏற்படாது. இது ஆன்மீக குருவை பற்றி முக்கியமான ஒரு கதை உண்டு. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தரோட மகனாக இருப்பார், கோடீஸ்வரர் பையன். அவர் வந்து அப்பாட்ட கோவிச்சிட்டு வந்து வெளியே வந்துடுவார். நானே வந்து சொந்தமாக உழைச்சி வந்து முன்னேறி காட்டுறேன் அப்படின்னு ஒரு சின்ன வாக்குவாதத்தினால அப்பா விட்டு வெளியே வந்துடுவார், தந்தையை விட்டு. அப்போ வந்து அவர் சரியாக வேலை கிடைக்காது, முயற்சி பண்ணி பார்ப்பார். இப்போ ஒரு தடவை மயக்கத்தில் வந்து ரொம்ப பசி மயக்கத்தினால கீழே விழுந்துடுவார். இப்போது வந்து தண்ணியெல்லாம் கொடுத்து அவருக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறார். அது இவர் ரொம்ப நன்றி சொல்கிறார். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் முயற்சி பண்ணுறார். அவர் ட்ரெஸ் எல்லாம் வந்து கிழிஞ்சிருது. பல மாதங்களாக வந்து அவருக்கு வேலையே கிடைக்கல. அப்போது ஒரு சில அன்னதானம் பண்ணுறவங்க இந்த மாதிரி அவருக்கு ஒருத்தர் வந்து உதவி பண்ணுறார். ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அவர் புதிய ட்ரெஸ் கொடுத்து அவருக்கு தேவையான கொஞ்சம் வசதியான செஞ்சு கொடுக்குறார். கொடுத்துட்டு அவர் போயிருந்தார். திரும்பவும் இவர் வந்து தன் முயற்சினால் எப்படியா வேலை தேடி நம்ம முன்னேறலாம்னு மறுபடியும் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கார். அப்போது அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் காரில் வரார். இந்த இவரை பார்த்து கேட்குறார், தம்பி நீ வந்து அவரோட அப்பா பேரை சொல்கிறார், இவரோட மகன் நீ எதுக்கு இங்கே இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு கேட்குறார். நான் அந்த மாதிரி அப்பா கூட சண்டை போட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நானே சொந்த காலில் இருந்து நானே முயற்சி பண்ணி பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய வேலை பார்க்கணும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நீ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவரோட அப்பாவோட நண்பர் வந்து அவரை கூப்பிட்டு போய் அவர் அப்பாவோட சேர்த்து வைக்கிறார். இப்போ மீண்டும் வந்து அவர் சேர்த்துட்டு அப்புறம் தன் தந்தை சொன்னபடி கேட்டு அவர் இருக்கிறதுனால மறுபடியும் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அவர் தன் வாழ்க்கையில் வந்து எந்த துன்பமும் இல்லாமல் இருக்கிறார். இதே மாதிரி தான் நம்மளும் இந்த உலகத்தில் வந்து அந்த அப்பா தான் பகவான், கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர். நம்ம அந்த மகன் தான் நம்ம எல்லாருமே. அவர் பார்த்திங்கன்னா எல்லா விதமான செல்வமும் எல்லா விதமான வளமும் வந்து பகவான்கிட்ட இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அவரை விட்டு பிரிஞ்சு வந்ததுனால இங்கே வந்து எப்படி முதல்ல ஒருத்தர் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தார், அந்த மாதிரி ஒரு சிலவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைக்கும், இந்த உடல் தேவைக்காகவும், இதுக்கெல்லாம் இந்த உலகத்தில் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் திரும்ப வந்து பகவான்கிட்ட கூப்பிட்டு போகிறதுக்கு அந்த கடைசியாக வந்தார் நண்பர், அவரை மாதிரி தான் ஆன்மீக குரு. அவரால் மட்டும்தான் நம்ம பகவான்கிட்ட கூப்பிட்டு போக முடியும். அதுக்கு அவர் என்ன பண்ணுவார், அதுக்கான ஞானத்தை கொடுப்பார். நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்? சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். குழந்தையா இருக்கும்போது, குழந்தைய பார்த்தீங்கன்னா இது என்னது அது என்னது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பள்ளிக்கூடம் போகும்போது பல கேள்விகள் வருது. அதுக்கப்புறம் காலேஜ் போன பிறகு, அப்புறம் வேலை பார்க்கும் இடத்துல கேள்வி, அப்புறம் ஒரு ட்ரைனிங் போனால் கேள்வி, அப்புறம் கணவன் மனைவிக்கிட்ட ஒரு சில கேள்வி பதில்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே கேள்வி பதிலாக அமையுது. ஆனால் இந்த கேள்வி பதிலோட நம்மளை பற்றியான கேள்வி, நான் இங்கே ஏன் வந்தேன், குறிப்பிட்ட காலம் வாழ்கிறேன், ஏன் கஷ்டப்படுறேன், இதுக்கான பதில் வந்து ஆன்மீக குருவோட தான் உள்ளது. சரியான ஆன்மீக குரு நமக்கு எப்படி கிடைப்பார்? நம்மளுக்கு அதுக்கான விருப்பம் இருக்க வேண்டும். உண்மையிலேயே ஒருத்தர் வந்து நான் இங்கே இந்த மனித வாழ்க்கையோட நோக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இங்கே ஏன் கஷ்டப்படுறேன், யாருமே வந்து முதுமையை விரும்புவதில்லை, யாரும் இறப்பை விரும்புவதில்லை, இருந்தாலும் இது ஏன், இதுக்கு இந்த விஷயத்தில் ஏன் நான் திணிக்கப்பட்டிருக்கேன், இதுக்கான காரணம் என்னன்னு ஒருத்தர் வந்து வினாவும் போது தான் அவர் உண்மையிலேயே சின்சியராக இருந்தாருன்னா அவருக்கு கடவுளே வந்து அந்த ஆன்மீக குருவை காமிச்சு கொடுப்பார். அதில் இந்த கலியுகத்தில் வந்து பக்தி யோகம் மிகவும் எளிமையானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஏன்னா மற்ற யுகத்தில் வந்து பல ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து மக்கள் வாழ்ந்தார்கள். அப்போது வந்து தவம் யோகம் செய்ய முடிஞ்சது. இந்த கலியுகத்தில் நம்ம வந்து பகவானிடம் பக்தி செலுத்துவது ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது வந்து ஆன்மீக குரு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி வந்து மற்றவங்க உதவி பண்ணது நல்ல விஷயந்தான். ஆனால் அவங்க நிரந்தரமான தீர்வு கொடுக்கல. கடைசியாக அவர் அப்பாவோட நண்பர் வந்து தன்னோட பையனை வந்து அவர் அப்பாட்ட சேர்த்து வச்சார், நிரந்தரமான தீர்வு. அதே மாதிரி பகவானிடம் நம்ம திரும்ப செல்வது தான் நிரந்தரமான தீர்வு. இப்போ ஆன்மீக குரு எவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஆன்மீக குரு எப்படி இருப்பார்னு பகவான் நாலாவது அத்தியாயத்தில் சொல்கிறார். குருஷட பரம்பரை. இப்போ நிறைய பேர் வந்து யோகம் பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க எங்கேருந்து கற்றுக்கிட்டான்னு கேட்டால் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஓனாக வந்து புதுசாக ஒரு முறை கொண்டு வரும். அந்த மாதிரி இல்லாமல் அவருக்கு முன்னாடி ஒரு குரு குரு அப்படின்னு பகவான்கிட்ட இருந்து யார் வராங்களோ அவங்ககிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற போது அது உண்மையாக இருக்கும். மேலும் நம்ம விருப்பம் வந்து உண்மையாக இருந்தால் பகவான் கரெக்டான ஆளை வந்து நமக்கு காமிச்சு கொடுக்குறார். எப்படி வந்து ஒரு கத்தி இருக்குது, ஒரு நீளமான வாள் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கக்கூடியது, ஒரு பொருளை ரெண்டாக கட் பண்ணுது. அதே மாதிரி இந்த ஆன்மீக குருவின் ஞானம் வந்து நம்ம அறியாமையை வந்து கட் பண்ணுது.
அறியாமையின் காரணமாக தான் இந்த உலகத்தை நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு குழப்பத்தில் இருக்கோம். அந்த அறியாமை என்னென்னா, இந்த உடல் நான் நினைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு ஜவுளி கடையிலலாம் போவோம், துணி கடையில் போவோம், பார்த்தீங்கன்னா பொம்மைகள்லாம் ட்ரெஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்து யார் வந்து கவர்ச்சி அடைவதில்லை. அது ஆண் பொம்மையாக இருக்கட்டும், பெண் பொம்மையாக இருக்கட்டும், யாருமே அதை பார்த்து கவர்ச்சி அடைவதில்லை. ஏன்னா உள்ளே வந்து உயிர் கிடையாது, வெறும் வந்து அது ஒரு ஜடம்தான். அதே மாதிரி தான் இந்த உடலை பார்த்து நம்ம மயக்கத்தில் இருக்கோம். இது நான் நினைக்கிறதுனால தான் எல்லா விதமான கஷ்டப்படுறோம்னு பகவத்கீதை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட வேதங்கள், எல்லா விதமான ஆன்மீக வாழ்க்கையின் அடிப்படையே நான் அந்த உடல் நினைக்கிறது தான். இந்த இதிலிருந்து விடுபடும் போது தான் நம்ம வந்து இந்த குழப்பத்தை விட்டு மன அமைதி பெறும். இதுக்கு சரியான ஞானம் வந்து ஆன்மீக குருவினால் மட்டுமே கொடுக்க முடியும். அதை நம்ம அவர் சொன்னபடி பயிற்சி செய்யும்போது அவரோட கருணையினால் பகவான் கருணை கிடைக்கும். மேலும் எப்படி நம்ம அவரோட நடந்து கொள்ள வேண்டும், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார் பகவத்கீதையில் 4வது அத்தியாயத்தில் 34வது ஸ்லோகத்தில், அவரிடம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு சேவை செய்ய வேண்டும், அடக்கத்தோடு கேள்வி கேட்க வேண்டும். நிறைய பேர்கள் வந்து ஆன்மீக விஷயங்கள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, அவங்கள வந்து அதாவது தர்க்க ரீதியாக கேட்டு விவாதம் பண்ணுற மாதிரி, அவங்களோட ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அது வந்து அகங்காரத்தினால இருக்கிறதுனால அவங்களுக்கு அது இவன் கரெக்டான பதில் சொன்னால் கூட அவங்களுக்கு புரியாது. எங்கே வந்து பணிவும் பொறுமையும் இருக்கோ அப்போது தான் தன்னை உணரும் இந்த ஆத்ம நிலையில் வந்து ஒருவர் வந்து பெரிய ஆளாக முடியும். இந்த உலகத்தில் அவர் பெரிய ஆளாக இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், புகழ் வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் வந்து எளிமை, பொறுமை, பணிவு, நான் தான் ரொம்ப கீழானவன், இந்த மாதிரி உண்மையிலே யார் கருதுறாங்களோ என்றாங்களோ அவங்க தான் ஆன்மீக வாழ்க்கையை முன்னேற முடியும், புரிந்து கொள்ள முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார் 15வது 7வது ஸ்லோகத்தில், நாம் எல்லோரும் பகவானின் அங்கம். எப்படி வந்து இந்த விரல் வந்து உடலோடு இருக்கும்போது மட்டும்தான் அதுக்கு தேவையான சக்தி கிடைக்கிறது. எப்படி இந்த உடலை விட்டு இந்த விரல் போயிட்டுனா அது எந்த வித பயன்பாடும் இல்லை. அதே மாதிரி தான் பகவானோட நம்ம எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது, அவருக்கு சேவை செய்யும்போது மட்டும்தான் நம்ம எப்போதுமே பூர்ணமான ஆனந்தத்தை அடைய முடியும். அவரை விட்டு எப்போ இங்கே தனித்து அனுபவிக்கணும் ஆசையை நம்ம கஷ்டப்படுறோம். இந்த ஒரு ஞானத்தை வந்து ஆன்மீக குரு கொடுக்கிறார். மேலும் நம்மளுக்கு பல ஞானத்தை கொடுத்து நம்மளை சோதனை வைத்து நம்மளை வந்து சரி செய்கிறார். நம்ம அவருக்கு கீழே சேவை செய்யும்போது அவரோட ஆசீர்வாதத்தினால் நம்ம வந்து பகவானை அடைய முடியும். அதுக்கான ஞானத்தை அவர் கொடுக்கிறார். அந்த ஞானத்தின் வழியில் நம்ம வந்து செயல்படும் போது நம்ம வந்து பகவானை அடைய முடியும்.
இப்போ இந்த மாதிரி ஆன்மீக குரு வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏதோ ஒரு இடத்துல படித்தோம், இல்லை ஏதோ ஒரு துண்டு பேப்பரில் படித்தோம், இதுதான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு நினைக்க ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். உலகம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நெகட்டிவான விஷயம். பத்திரிக்கையில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி வேகமாக போகாது. ஒரு சின்ன தவறான விஷயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா இந்த எல்லாருக்குமே வந்து இந்த மனசு வந்து தவறான விஷயத்தை உடனே வந்து பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுது, அது அதிகமாக வந்து அது பின்னாடி ஓடுது. அந்த மாதிரி சிந்தனை எல்லார்ட்டையும் இருக்குது. அதனால தான் ஒரு நெகட்டிவான விஷயம் படும்போது உலகத்தில் ஸ்ப்ரெட் ஆகுது, வேகமாக போகுது. ஒரு நல்ல விஷயம் படும் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி விஷயங்களை யாரும் பெருசாக வந்து விளம்பரப்படுத்துவதில்லை, மக்களும் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல விடுபடணும்னா நம்மளுக்கு ஆன்மீக குரு தேவை. மனதை கட்டுப்படுத்திய ஒரு தகுதியான ஆன்மீக குரு தேவை. நம்ம அவர்கிட்ட பூர்ணமாக சரணடையும் மட்டும்தான் நம்ம பகவானை அடைய முடியும். எனவே ஆத்மநிலையை உணரணும், உண்மையை தெரிஞ்சுக்கிறணும், வாழ்க்கையில் அமைதி வேணும், நம்ம வந்து ஆனந்தம் வேணும்னா நம்ம ஆன்மீகோட சரணடையணும். அவரோட சரணடையும் போது அவரோட கருணையால் பகவானை சரணடைய முடியும். இதனால் நம்ம வந்து இந்த பிறப்பிறப்புகளிலிருந்து விடுபட முடியும். ஹரே கிருஷ்ணா.